நம் இந்திய சொந்தங்கள் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய எழுபத்தெட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சிறு சிறு நாடுகளாக, சிற்றரசுகளாக, பேரரசுகளாக, சமஸ்தானங்களாக தெரிஞ்சு கிடந்த நம்ம நாட்டை வந்து ஆங்கிலேயன் வந்து ஆண்டான். ஆண்டா நம்மளுடைய முன்னோர்களாக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அடிமைகளாக இருந்தாங்க. நம்மளுடைய சுதந்திர போராட்ட தியாகிகள் அவங்க போராடி காந்திஜி, நேரு, வல்லபாய் பட்டேல், பகத்சிங், இன்னும் நிறைய பேர் இவங்கெல்லாம் போராடி நம்மக்கிட்ட வந்து அந்த அடிமைத்தனத்திலேருந்து மீட்டு நமக்கு வந்து சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துட்டு போனாங்க. ஆனால் வந்து இதில் ஒரு என்னன்னா, இப்போ ஆங்கிலேயன் வராட்டினா நம்மெல்லாம் எப்படி இருந்திருப்போம்? ஒரு கணம் அதை யோசித்து பார்ப்போம். நம்மளை அடிமைப்படுத்திட்டு அடிமைப்படுத்தினா கொடுமைப்படுத்தினா நம்மளுடைய சுதந்திர போராட்டர்கள்லாம் ரத்தம் சிந்தி உயிர் துறந்து இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாங்க. ஆனாலும் அவன் போகும்போது ஒரு புண்ணியம் பண்ணிட்டு போனான். நம்ம துண்டு துண்டாக இருந்த நம்மளுடைய சமஸ்தானங்கள்லாம் சிற்றரசு பேரரசுகள்லாம் ஆண்டதை, மன்னர்கள் ஆண்டதை வந்து ஒன்றாக்கி கொடுத்து இந்தியான்னு நம்ம எல்லாரையும் ஒரு நாட்டை உருவாக்கி நம்மளை எல்லாம் இந்தியன்னு ஒரு பேரை கொடுத்துட்டு போனான். அந்த வகையில் அவங்களுக்கு நம்ம நன்றியை தெரிஞ்சுக்கிறோம். என்னடா அவன் பைத்தியக்காரன் மாதிரி பேசுகிறான்னு நினைக்காதீங்க. நீங்கள் எந்த கோணத்தில் யோசிச்சு பாருங்கள். சிறு சிறு சிற்றரசுகளாகவும் பேரரசுகளாகவும் மன்னர்கள் ஆண்ட ஆட்சியை வந்து ஆங்கிலேயன் வராட்டினா சப்போஸ் இந்த காலத்தில் வந்து எல்லாம் முடி மன்னராட்சி முடிஞ்சு சுதந்திரம் தான் ஆகிருக்கும்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் நாம் வந்து ஒரே இந்தியராக இருப்போமாங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா இப்போ இருக்க பங்களாதேஷ், இலங்கை, மாலத்தீவு இந்த மாதிரி குட்டி குட்டி நாடுகளாக இருந்திருக்கோம், நம்மெல்லாம் வந்திருப்போம். இந்தியனுங்கிற ஒரே மாதிரி இருந்திருக்க மாட்டோம். அதனால் கண்டிப்பாக நம்ம வந்து ஆங்கிலேயனுக்கு வந்து நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டிருந்தாலும் அவன் நம்மளை வந்து கொடுமைப்படுத்தினாலும் போகையில் ஒரு புண்ணியத்தை பண்ணிட்டு தான் போனான். நம்மளை எல்லாம் இணைச்சி வச்சுட்டு நம்மளை இந்தியன்னு சொல்ல வச்சுட்டு போனான். அதுக்கு அவனுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிடுவோம் இந்த நாளில். பல மொழி, பல பல இனம், பல மாநிலமாக நம்ம பிரிஞ்சிருந்தாலும் நம்முடைய அரசியலை வந்து சில நேரங்களில் வந்து ஒரு புரிதல் இல்லாமல் ஒரு பழிவாங்கு அரசியல், ஒரு மாநில அரசியல், ஒரு ஜாதி அரசியல், ஒரு மத அரசியல், இப்படி தான் நம்ம இப்போ பிரிஞ்சு கிடக்கிறோம்.
இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட தேசப்பற்றுனா ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்க்கையிலே வருது இல்லையா? ஒரு இந்தியா, சைனா இந்த மாதிரி ஏதாவது நாடுகள் நம்மக்கிட்ட வந்து வாலாட்டினா அப்போது ஒன்றா இருக்கிறோம். அப்படி தான் நம்மளுடைய தேசப்பற்று இருக்குது. அந்த லட்சணத்தில் தான் இருக்குது. பக்கத்து மாநிலத்தில் தண்ணி கேட்டால் தண்ணி தர்றது இழுபறி இருக்குது. மாநில அரசு ம மத்திய மத்திய அரசு மாநிலருடைய சுயாட்சியில் வந்து தலையிடுது, அடிமை மாதிரி பண்ணுறாங்க. அப்போ ஆங்கிலேயனுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அவங்ககிட்ட இருந்து நம்ம வீரர்கள்லாம், சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் வாங்கி கொடுத்ததோட அந்த சுதந்திரத்தை, அந்த உயிர் தியாகத்துக்கு என்ன மதிப்பு என்ன? அப்போ நீங்கள் அதே தானே செய்கிறீங்க திரும்ப. அப்போ ஆங்கிலேயனுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? தனி மனிதனுக்கு உணவு இல்லையெனில் ஜெகத்தினை அழித்திடுவோம்னு பாரதி பாடினார். ஜெகத்தினை அழிக்கணும்னு சொன்னது வந்து அவர் அப்படி சொல்லலை, அந்த நோக்கத்தில் சொல்லலை. ஒவ்வொரு மனிதனும் ஒரு அரசாங்கம்னா எல்லாருமே அந்த அரசர் அரசுடைய அந்த பலனை, அந்த திட்டங்களை ஒவ்வொருத்தனும் தனி மனுஷன் ஒவ்வொருத்தனும் அதை அனுபவிக்கணும். யாருக்கோ நாலு பேருக்கு மட்டும் கிடச்சிட்டா அது வந்து அரசியல் கிடையாது, அது வந்து ஒரு அரசாங்கம் கிடையாது. ஒரு கடைக்கோடியில் இருக்கிறவனுக்கும் அந்த பலன் கிடைக்கணும். கும்பாபிஷேகத்தில் அந்த தீர்த்த தண்ணி அந்த தெளிப்பாங்களே, அந்த மாதிரி பொத்தாம் பொதுவாக இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் கிடைக்கணும். அதான் ஒரு நல்ல அரசு, நல்ல ஆட்சிக்கு அடையாளம். அதனால் வந்து நாம் யோசிக்கணும், அரசியல்னால் என்ன? அறம் ப்ளஸ் செயல் தானே அரசியல். நல்லதை செய்கிறது தானே அரசியல். மக்களுக்கு நல்லதை செஞ்சிரு. உனக்கு ஒரு பதவி கிடச்சதுன்னா அது உனக்கானது கிடையாது. அதன் மூலமாக நீ மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு நீ மக்கள் மனசில் இடம் பிடிக்கணும். அதுதான் நல்ல அரசியல்வாதி, அவன் தான் நல்ல தலைவன். கஷ்டப்படுத்துறது கஷ்டம். இது சொல்ல இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு சொல்லப்போனால் நல்லது செய்கிறது, நன்மை செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி, எளிமை. ஏன்னா இப்போ இருக்க அரசியல் சூழ்நிலையில் நம்ம நாடு இருக்க பொருளாதாரத்தில் எவ்வளோ வேணாலும் செய்யலாம். அந்தளவுக்கு பொருளாதாரம் நல்லா தான் இருக்குது. என்னத்தை கொண்டு போக போகிறீங்க நீங்கள்? கேப்டன் விஜயகாந்த் தான் சொல்லுவார் ஒரு இதில், செத்தா ஆறுக்கு நாலு, என்னத்தையா கொண்டு போக போகிறீங்க, கொடுத்துட்டு போங்கய்யா. ஆ போகும்போது அருணாக்குடியை கூட அவுத்துட்டு தான் வர்றான். ஏன் கெட்டவன்னு பேர் எடுத்துகிட்டு போகிறீங்க? உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இறைவன் வழங்கியிருக்கான். வாரி வழங்கிட்டு வள்ளல்னு என்றைக்கும் போங்க. இன்றைக்கி காந்திஜி எந்த அரசியலில் வந்து எந்த பதவியில் இருந்தார்? இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் காந்திங்கிறவர் இருப்பார், நேருங்கிறவர் இருப்பார்.
ஏன் இவங்க இருக்கிறாங்க? அரசியலை படித்த உங்களுக்கு இதெல்லாம் படிக்க தெரியலையா? எல்லாருக்கும் பரவலாக்குங்க. எல்லோரும் வேணும், தொழிலதிபர்களும் வேணும். நம்ம நாட்டுக்கு வந்து எல்லா தொழில் வளங்களையும் ஈர்க்கிறதுக்கு, மற்றவங்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குறதுக்கு அவங்களும் வேணும். ஆனால் ஒரே இடத்துல வந்து மொத்தமாக ஒரு செல்வம் வந்து குவிகிறது வந்து தவறு. எல்லாருக்கும் பரவலாக்குங்க. அதுதான் நம்ம இந்த சுதந்திர தினத்தில் சொல்கிறது. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் வந்து ஒரு அரசுங்கிறது திருப்திப்படுத்தணும். அது எப்படின்னு சொல்லி நீங்களே யோசிங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முதல்வர் அவர்கள் வந்து செய்கிறார். அது மாதிரி நம்ம மோடிஜியும் செய்யணும். பெட்ரோல் விலையை குறைச்சி விடுங்க, கேஸ் விலையை குறைச்சி விடுங்க. அதனால் ஒன்றும் இந்திய பொருளாதாரம் விழுந்துடாது, உங்களுக்கு தான் நல்ல பேர் கிடைக்கும். மக்களுக்காக வாழுங்க. நம்ம பெற்ற சுதந்திரத்தை வந்து நமக்காக, நமக்கு உயிர் தியாகம் பண்ணி குடும்பம், சொந்த பந்தம், தன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் விட்டு கொடுத்துட்டு யாருக்காகவோ பின்னால் வர நமக்காக வந்து என்னை இன்னுயிரை விட்டாங்க பாருங்கள். அவங்களுடைய ஆத்மாலாம் வந்து சாந்தி அடையும்னா நீங்கள் சொல்கிற இந்த பாரத் மாதாக்கு ஜெய் இதெல்லாம் உண்மைனா நன்மையை செஞ்சுட்டு போங்க. சும்மா ஒரு நாளில் கொடியேற்றுனா மட்டும் பத்தாது. இந்த கொடி எப்படி வந்தது, யாருனால வந்தது, எந்த தியாகத்தினால வந்தது அப்படிங்கிறத பாருங்கள். நம்மளுடைய சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய ஆன்மா சாந்தி அடையும்னா இந்தியாவை வந்து ஒரு நன்மை உள்ள ஒரு நாடாக மாற்றுங்க. சொர்க்கங்கிறது வேறு எங்கேயும் கிடையாது, இங்கே தான் இருக்குது. இந்தியாவில் எல்லாம் என்ன இருக்குது? எல்லா வளங்களும், அதாவது ஒரு சீதோஷணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு நாட்டில் வந்து ஒரு குளிராகவே இருக்கும், இல்லைன்னா ஒரு நாள் வெயிலாகவே இருக்கும், இல்லைன்னா ஒரு வறண்டதாகவே இருக்கும் ஒரு நாடு. ஆனால் நம்ம நாட்டில் எல்லாம் கலந்த ஒரு கலவை சரிவிகிதமாக இருக்குது. இங்கே வந்து மா அதாவது நாடே விட்டுங்க, ஒரு மாநிலத்துக்குள்ளேயே நீங்கள் வந்து பல்வேறு சீதோஷண நிலை இங்கே இருக்குது. இறைவனோட அருள் உள்ள ஒரு நாடு இந்தியா.
அதை அரக்கர்களின் கூடாரமாக மாற்றாதீங்க. இந்த சுதந்திர நாளில் வந்து ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறங்க. போகும்போது ஒன்றத்தையும் கொண்டு போக போகிறது கிடையாது. புண்ணியம் செஞ்சுட்டு போங்க. மக்கள் மனசில் என்றைக்கும் நீங்கள் நீங்காமல் இருப்பீங்க. உங்கள் வீட்டு பணத்தையோ யார் வீட்டு பணத்தையும் கொடுக்க போகிறது கிடையாது. மக்களுடைய பணம் மக்களுக்கு கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதானே. அதை நியாயமாக பிரித்து கொடுக்க போகிறீங்க. அதுக்கு ஒரு தலைவர் நீங்கள், அவ்வளோதான். எனவே காலம் உள்ள வரைக்கும் நம்ம பேர் இருக்கணும்னா அந்த அறம் ப்ளஸ் செயல் பண்ணுங்கள், அதை அரசியல் பண்ணுங்கள். அதுதான் அரசியல்.